தேனியில் இயற்கையை பாதுகாக்கும் நோக்கில் நாடார் சரஸ்வதி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியை சேர்ந்த மாணவிகள் 1000 பனை விதைகளை நட்டு அசத்தியுள்ளனர். தேனி அருகே வடபுதுப்பட்டியில் நாடார் சரஸ்வதி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியைச் சேர்ந்த மாணவிகள் கல்லூரி வளாகத்தில் பனைமர விதைகளை நடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பசுமை இயக்கம் சார்பில் மேற்கொண்ட இந்த முயற்சியில் இயற்கையை பாதுகாக்கும் நோக்கில் கல்லூரியை சேர்ந்த மாணவிகள் கல்லூரி வளாகத்தில் சுமார் 1000 பனை மர விதைகளை விதைக்க தொடங்கினர். கல்லூரி மாணவிகளை வரவழைத்து பனைமர விதைகளை கொடுத்து பனைமர விதைகளை விதைப்பதால் நிலத்தடி நீரின் அளவு அதிகரிக்கும், மண்ணின் நிலைத்தன்மையை பாதுகாக்கப்படும் என்று அதன் நன்மைகள் குறித்து அவர்களுக்கு தெரியப்படுத்தி பின் பனைமர விதைகளை விதைக்கும் பணியை தொடங்கினர். பனைமர விதைகளை கையில் எடுத்துக்கொண்டு ஆர்வமாக விதைக்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். பசுமை உலகத்தை உருவாக்கி சுற்றுச்சூழல் பாதுகாப்பு பற்றி மாணவர்களுக்கு தெரிவிக்கும் விதமாகவும் மாணவர்கள் மூலமாகவும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக கல்லூரி மாணவிகள் சார்பில் 1000 பனைமர விதைகளை விதைக்கும் முயற்சியை மேற்கொண்டதாக கல்லூரி பேராசிரியர்கள் தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் கல்லூரியின் நிர்வாகிகள், முதல்வர், பேராசிரியர்கள், பசுமை இயக்கத்தினர் மற்றும் ஏராளமான கல்லூரி மாணவிகள் கலந்து கொண்டனர்.
காலில் செருப்பை மட்டும் முடிஞ்சா கழட்டிடுங்க. அதுக்கு ஒரு 140 வருஷம் இருக்க போகுது. அதனால மரத்துக்கு ஒரு மரியாதை. இப்படி வச்சுட்டு இப்படி போட்டோம்னா அதோட முடிஞ்சு. இப்படி லைட்டா தள்ளிட்டாலே முடிஞ்சு போச்சு. ஏன் இது கீழே விழுந்தாலே முளைச்சிரும். ஆனா ஏன் தோன்றோம் அப்படின்னா மழை பெய்யும் போது உருண்டு போயிடக்கூடாது. இந்த இடத்துல இருக்கு, அங்க 5 அடிக்கு மட்டும் வைக்கிறோம். அதுக்காக இல்ல வழக்கம் சொல்லி கொடுத்தது.
போட்டாட அப்புறம் நான் ஏன்னா கருத்துக்கு போட்டுருக்கீங்க?
ஒண்ணு வச்சுட்டு
போடலாம் சார், போடலாம் சார். ஐயா ஐயா நீ உள்ள.